எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப நாட்களிலே வந்து எடுத்திருக்கும் நிலைப்பாடு, அதனுடைய குறிக்கோள் என்ன, நோக்கம் என்ன, சீமானுடைய திட்டம் என்ன என்பதை பற்றி ஒரு சிறிய காணொலி. சமீப நாட்களிலே, குறிப்பாக கடந்த நான்கைந்து நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் தமிழகத்திலே வந்து கிட்டத்தட்ட கடவுளுக்கு இணையாக பார்க்கப்படும் திராவிட கட்சிகளுடைய முன்னோடி என்று சொல்லப்படக்கூடிய தந்தை பெரியார் அவர்களை பெரிய அளவிலே தாக்கி பேசி வருகிறார். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடும் கோபத்தை கிளப்பியிருக்கிறது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம் உள்ளிட்டோரெல்லாம் சீமானை வந்து பெரிய அளவிலே குறிவைத்து மிகவும் கடுமையாக தாக்கி பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். சீமான் அதற்கு சற்றும் சளைக்காத வண்ணம் பெரியாரை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்வது மட்டுமல்லாமல் இந்த கருத்துக்களுக்கெல்லாம் வந்து ஆவண ஆதாரங்கள் இருக்கின்றன, தான் சொல்லுவது எதுவுமே கற்பனை கிடையாது, கோபத்திலே சொல்வது கிடையாது, இவற்றுக்கெல்லாம் எழுத்துப்பூர்வமான ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன என்று சொல்லி பெரியார் பற்றி மிக மிக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லி வருகிறார். தந்தை பெரியாரை பொறுத்தவரை தமிழகத்தில் வந்து அந்த ஆங்கிலத்தில் வந்து ஐகான் ஆஃப் டிராவிடியன் பாலிடிக்ஸ் என்று சொல்வார்கள். பெரியார், அண்ணா, கலைஞர் அந்த வரிசைப்படுத்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து வருகிறது. அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே கூட பெரியாரை வந்து தங்களுடைய ஒரு முன்னோடியாகத்தான் கருதுகிறார்கள். எம்ஜிஆர் காலம் தொட்டு பிறகு ஜெயலலிதா, இப்பொழுது edappadi palanisamy அவர்கள் காலம் வரை பெரியார் குறித்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்கள் தெரிவித்தால் உறுதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே கூட களத்திலே அதை கடுமையாக எதிர்ப்பார்கள் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை அதிகமாக பேசவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை சீமானை மிக மிக கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு பேச்சாளர், தொலைக்காட்சி விவாதங்களிலே பங்கு கொள்ளும் நபர் வந்து சீமான் ஒரு மனநோயாளி என்ற அளவிற்கு பேசியிருக்கிறார். சீமான் இவை இவை இவற்றையெல்லாம் கோபத்தை கோபத்திலே பேசுவது போல தெரிந்தாலும் உண்மையிலே வந்து சீமானுடைய திட்டம் என்ன என்பதை நாம் நன்று கூர்ந்து கவனித்தோம் என்று சொன்னால் உறுதியாக இது வந்து அவர் திட்டமிட்டு பேசுகிறார். ஒரு வாக்கு வங்கி அரசியலிலே வந்து தங்களுடைய கட்சியுடைய ஆதிக்கத்தை அதிக அதிகப்படுத்துவதற்கு இது ஒரு புனையப்பட்ட திட்டம் என்பது நன்றாக தெரிய வரும். நமக்கெல்லாம் தெரியும், பத்து பதினைந்து நாட்களாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்டமைப்பிலே வந்து தன்னுடைய கட்சியை வழி நடத்தி இளைஞர்களை பெரிய அளவில் தன்னுடைய கட்சிக்கு ஆதரவாக இழுத்து இளைஞர் இளைஞர்களை வேட்பாளராக கிட்டத்தட்ட அனைத்து பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளிலும் நிறுத்தக்கூட நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு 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 ஆதரவு அவருக்கு இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இன்றைக்குமே கூட தேர்தல் எங்கு நடந்தாலும் முதலிலே வேட்பாளர்களை அறிவிப்பது யாருன்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி தான். ஆக அந்த அளவிற்கான திட்டமிடல், அரசியல் தொலைநோக்கு அல்லது அரசியலில் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவு, அந்த தெளிவு சீமானுடைய தெளிவுக்கு வந்து பின்புலமாக ஒரு பெரிய இளைஞ இளைஞர் பட்டாளம் இருக்கிறதுங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கலாம். தமிழ் தேசியம், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு, தமிழ் ஈழத்திற்கு ஆதரவு, இப்படி பல கொள்கைகளை வந்து அவர் செய்து வந்தாலும் கூட இப்பொழுது அவர் பெரியார் உடைய எதிர்ப்பை எதிர் எடுப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன என்று சொன்னால், கடந்த பத்து பதினைந்து ஆட்களாக அவர்கள் வந்து இங்கே வந்து தேர்தல் அரசியல் செய்து வந்தாலுமே கூட ஏழு எட்டு சதவீதத்திற்கு மேல் அவர்கள் வந்து வாக்குகள் பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கலை யதார்த்தம். ஆங்கிலத்தில் வந்து அந்த spoiler in electrical electoral electoral politics என்று சொல்வார்கள். தேர்தல் அரசியலில் வந்து வெற்றி தோல்வியை மாற்றி நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை பிடித்த ஒரு கட்சி என்றுதான் நாம் தமிழர் பெயர் எடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் பல அலசல்களிலே பார்த்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது முதல் அறுபது தொகுதிகளிலே வந்து வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையான எண்ணிக்கைகளோடு அதிகமான வாக்குகளை நாம் தமிழர்கள் வேட்பாளர்கள் பெற்றிருந்தார்கள் என்பது ஒரு ஒரு மிக மிக சுவையான தகவல். நாம் தமிழர் களத்தில் இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்குமா அல்லது இந்த அளவுக்கு அவர்கள் மெஜாரிட்டி பெற்றிருக்கிறார்களா பெற்றிருப்பார்களா என்ற அளவிற்கு வந்து பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த ஒரு ஒரு அந்த ஒரு மேஜிக் நம்பரான எட்டு ஒன்பது சதவீதத்தில் அல்லது ஏழு எட்டு சதவீதத்தில் நாம் தமிழர் அப்படியே நின்று போய்விட்டது அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். பல சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் அந்த எண்ணிக்கை அவர்கள் தாண்ட முடியவில்லை. இன்னொன்று, களத்திலே வந்து தமிழக வெற்றி கட்சியுடைய விஜய் வந்து ஒரு புதிய புதிய ஒரு முகமாக வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அவருமே கூட பெரியார் அண்ணா பெரியார் ஆதரவு நிலைப்பாட்டு தான் எது எதிர்த்திருக்கிறார். அதாவது எப்படி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளுமே வந்து பெரியாரை தங்கள் முன்னோடி என்று சொல்வதிலே பெருமை கொள்கின்றவோ, அதே போல விஜயமே கூட பெரியார் தன்னுடைய முன்னோடி என்று சொல்வதிலே, தன்னுடைய கட்சியினுடைய முன்னோடி, தன்னுடைய கட்சியுடைய வழிகாட்டும் நபர்கள் என்ற அளவிலே வந்து பெரியாரை அவர் வந்து ஒரு பிம்பமாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அது பெரியார் நினைவிடத்துக்கு கூட சென்று அவர் வந்து பெரியாருக்கு மரியாதை செலு செலுத்திய அளவுக்கு வந்து அந்த கட்சி வந்து பெரியாரோடு தங்களை வந்து ஐடென்டிஃபை செய்து கொள்வதில் வந்து முயற்சி எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. ஆக இங்குள்ள மூன்று இரண்டு பெரிய கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. அது வந்து ஏற்கனவே அவங்க வந்து பெரியாருடைய ஆதரவு நிலைப்பாடு. இப்பொழுது வந்து நடிகர் விஜயமே கூட அதே போல பெரியார் ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கும் சூழ்நிலையிலே வாக்கு வங்கி அரசியலிலே வந்து தங்களுடைய கட்சி அதிகமாக வாக்குகளை பெற வேண்டும் பெற வேண்டும் என்று சொன்னால் பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு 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 அந்த ஓட் பேஸை வந்து கவர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருப்பதாக பல தமிழ தமிழக அரசியல் நோக்கர்கள் சொல்லுகிறார்கள். இதுல வந்து சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்கா, பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு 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 அரசியல் அந்த ஓட் பேஸ் வந்து மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி என்று சொல்ல முடியாது. ஏன்னால் திராவிடம் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளும் சேர்ந்தாலே கிட்டத்தட்ட அறுபது சதவீத வாக்குகள் அவங்க கையில் இருக்கிறது. பாக்கி உள்ள நாற்பது சதவீத வாக்குகளை தான் மற்ற எல்லா கட்சிகளும் சேர்ந்து போட்டி. அது காங்கிரஸ் ஆகட்டும், நாம் தமிழர் ஆகட்டும், பாஜக ஆகட்டும், இப்பொழுது வந்திருக்கிற தமிழக வெற்றி கட்சி ஆகட்டும், இவர்கள் எல்லாம் வந்து இதுவரை இப்போ வந்து இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சோதனையான கட்டத்தில் இருக்கிறது. அவர்கள் வந்து கட்சி வலுவாக இருக்குமா அல்லது வலுவிழந்து மெல்ல மெல்ல அவருடைய வாக்கு வங்கி சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஒரு தனி கதை. ஆனால் இன்றைய நிலைமையிலே அதிமுக திமுக தவிர பாக்கி உள்ள நாற்பது சதவீத வாக்கு வங்கியிலே தன் தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி எடுத்திருக்கும் இந்த திட்டம்தான் பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிறதான் பலரும் சொல்லுகிறார்கள். அதில் காரணம் இருக்கிறது. இதன் மூலமாக ஒரு இரண்டு மூன்று அல்லது நான்கு சதவீத வாக்குகளை கூடுதலாக இன்று தொடங்கி சட்டமன்ற தேர்தல் இரு இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட சீமானுடைய கட்சி பெற முடி பெற முடியும் என்று சொன்னால் அப்பொழுது சீமானுடைய கட்சியினுடைய ஒரு ஒரு பலம் இன்னும் கூடுதலாக இருக்கும். தான் தனக்கு பின்னே வந்து இளைஞர்கள் மேலும் மேலும் இளைஞர்களை அவரால் இருக்க முடியும். ஆனால் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரியார் எதிர்ப்புங்கிறது ஒரு வலதுசாரி சிந்தனைங்கிற அளவிலே பாஜக ஆதரவாளர்கள் அல்லது பாஜக வாக்களிக்கலாம் பாஜக வாக்களிக்கலாம் என்று இருப்பவர்கள் வந்து எந்த அளவிற்கு சீமானை நோக்கி போவார்கள்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஆனால் அப்படி நடக்குமே ஆனால் உறுதியாக இங்கே வந்து தமிழக பாஜகவும் கூட இந்த சீமானுடைய நிலைப்பாடு ஒரு புதிய நிலைப்பாடு, ஒரு தலைவலியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் உறுதியாக சீமான் மிக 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 திட்டமிட்டு தான் இந்த பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். திமுக அவரை எதிர்த்து மிக மிக காட்டமாக விமர்சனம் விமர்சனம் செய்யும், இதை வைத்து பெரிய அரசியல் செய்யும் என்பதுதான் சீமானுடைய எதிர்பார்ப்பு, நாம் தமிழர் கட்சியுடைய எதிர்பார்ப்பு. seeman பலமுறை சுயா சொல்லியிருக்கிறார், எல்லாரும் என்னை எழுதி தாக்கி பேசவில்லை என்று சொன்னால் அப்புறம் எதுக்கு நான் இங்கே அரசியல் செஞ்சிட்டுன்னு சொல்லியிருக்கிறார். ஆக அவருடைய நோக்கம் நிறைவேறி வருகிறது. இதே போன்ற கருத்துக்களை வந்து உறுதியாக அவர் மீண்டும் மீண்டும் தெரிவிக்க தயங்க மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு விதத்திலே வந்து சீமான் வச்சிருக்கிற அந்த வலையிலே வந்து திமுக விழுந்து விட்டது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தனக்கு தேவை, அதனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் எந்த அளவுக்கு அதிகமாக வரும் அப்படிங்கிறத திட்டமிட்டு தான் சீமான் அதை செய்கிறார் அப்படிங்கிறது தான் கலையதார்த்தமாக இருக்கிறது. இதன் மூலமாக பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தோம்னாக்க தமிழக வெற்றி கட்சிக்கு இருப்பதை விட அதிமுக பாஜகவுக்கு ஓரளவுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் கருத்தில் கொள்ளலாம். இது தவறாக இருக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் சீமான் தன்னுடைய அந்த தமிழ் தேசிய அரசியலை இன்னும் கொஞ்சம் பெரிதுபடுத்தி தமிழ் தேசியம் பெரியார் எதிர்ப்பு நிலைப்பாட்டிலே வந்து நின்றிருக்கிறார் அப்படின்னு தான் கலையதார்த்தம். பொறுத்திருந்து பார்ப்போம். இனிவரும் காலங்கள், குறிப்பாக இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து சீமானுடைய கட்சியுடைய வாக்கு வங்கி எப்படி இருக்கிறது என்று தொடர்ந்து அந்த ஸ்பாய்லர் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையேயான அந்த வாக்கு வித்தியாசத்தையோட அதிகம் பெறும் நிலைமை, அந்த தொகுதிகளில் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதை மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமையில் தான் நாம் தமிழர் கட்சி இருக்குமா, இல்லை வருகின்ற சட்டமன்றத்திலே வந்து சீமானோ இல்லை அந்த கட்சியை சார்ந்த யாரோ உள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்குமா, இது போன்ற நகர்வுகளால்ங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இந்த காணொலி பிடித்திருந்தால் உறுதியாக வந்து ஒரு லைக் பண்ணி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.